நம்முடைய நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இருப்பதற்கு இந்த முதிரைகள் பயன்படுகின்றது. அப்போ நுரையீரல் நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியப்படணும். இதுக்கு நமக்கு ஆழ்ந்த மூச்சு தேவை. இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த நமக்கு ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும்னா கூட தயிரை வந்து மோராக்கிறணும். நல்லா கடைஞ்சி மோராக்கிட்டு அவங்க சாப்பிட்டுக்கலாம். அது ஒன்றுமே தவறு கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டங்களை நமக்கு மைண்டு கண்ட்ரோல் ஏற்படும், மனசு எங்கேயும் டைவெர்ட் ஆகாது. அப்போ நமக்கு வந்து ஈஸியாக அந்த மன ஒருநிலைப்பாடு செய்வதற்கு இந்த இதயத்தினுடைய உள்பகுதியில் ஜஸ்ட் அப்படி பிராணனை மட்டும் வாட்ச் பண்ண போகிறோம். உணர்வுனால அந்த பகுதி முழுக்க
Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்து நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக யோக கலைமாமணி krishnan balaji அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், ஃபைன்.
எப்படி இருக்கீங்க சார்? சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேருக்கு இந்த சளி, இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சளி இருமலுக்கு நம்ம டாக்டரை போய் பார்க்காம வீட்டுல இருந்தபடியே முதிரைகள், உணவு முறைகளை வச்சு சரி பண்ண முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமாக நம்ம உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம். அந்த சிலேத்துமங்கிறது தான் நம்முடைய நீரினுடைய தன்மை. அது வேரியேஷன் ஆகுது, உணவினால் ஆகுது, நம்முடைய பழக்க வழக்கத்தினால் ஆகின்றது. சிலருக்கு பரம்பரையாக ஹெரிட்டரியாக அப்பா, அப்பாவோட அப்பாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்மா இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுடைய அந்த ஜீன்ஸ் அப்படியே அவங்களுக்கு அந்த மாதிரி வரும். அதனால நம்ம நிச்சயமாக இதுக்கு தீர்வு உண்டா அப்படின்னா நிச்சயமாக தீர்வு உண்டு. முத்திரைகளும் நமக்கு நிச்சயமான ஒரு பலன் அளிக்கும். அடிக்கடி கூறுவது போல் அவங்க காலையில் எழக்கூடிய நேரம், நிறைய பேருக்கு இந்த சைனஸ் இருமல் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் எழுந்திருக்கிறாங்க. 7 மணி, 8 மணி இந்த மாதிரி பழக்கம் தான் அவங்களுக்கு இருக்குது. அதை முதல்ல அவாய்ட் பண்ணிக்கிடணும். நம்முடைய நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இருப்பதற்கு இந்த முதிரைகள் பயன்படுகின்றது. அப்போ நுரையீரல் நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியப்படணும். இதுக்கு நமக்கு ஆழ்ந்த மூச்சு தேவை. இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த நல்ல டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல் பண்ணுறதில்ல. காரணம், எல்லோருக்குமே ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன், ஒரு பதட்டம் இருக்குது. அப்போ என்ன ஆகுது, நம்முடைய மூச்சினுடைய தன்மை வந்து நல்ல காற்றை உள்வாங்கி எல்லா பகுதிக்கும் பிராணாற்றல் செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கின்றது. பொதுவாகவே கவலைப்படுகின்றவர்களுக்கு நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இருக்காது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஜலதோஷம், இருமல், அந்த சளியினுடைய தன்மை ஏற்படும். அப்போ கவலை இல்லாமல் வாழணும் அப்படின்னா நம்ம கையிலே தான் இருக்குது. இந்த முத்திரைகளை செய்யும் பொழுது அவங்க பண்புகளையும் மாற்றிடும், லங்ஸுக்கும் நல்ல கெப்பாசிட்டி கிடைக்கும். இப்போ நம்ம இந்த முத்திரைகளை முதல் முத்திரையை நம்ம பார்ப்போம். லிங்க முத்திரைன்னு ஒரு முத்திரை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும். பொதுவாக நான் சொல்கிறது, முத்திரை செய்யும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டியதை கரெக்டாக சிஸ்டமாக பண்ணிட்டோம்னா ரிசல்ட் கரெக்டாக கிடைக்கும். ஸோ முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கணும். தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் சுகாசனத்தில் உட்காந்துக்கலாம். முதுகெலும்பு நேராக வச்சுட்டு கண்ணை மூடிட்டு மெதுவாக இன்ஹேல், மெதுவாக எக்ஸேல் ஒரு 3 to 5 times.
அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும். இது எதுக்கு அடிக்கடி சொல்கிறேன்னா, ஆஸ்மா, சைனஸ் இந்த மாதிரி உள்ளவங்க, இருமல் உள்ளவங்களுக்கு அது மாறி தான் நடக்கும். அப்போ அவங்க கைகளை வயிற்று பகுதியில் வச்சுக்கிட்டே வயிறு வெளியே கொண்டு வந்துடணும், வயிறு உள்ளே கொண்டு வந்துடணும். இப்படி பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா சிஸ்டமேட்டிக்கான பிரீத்திங் வந்துடும். அது வந்தாலே லங்ஸினுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். இது வந்ததுக்கப்புறம் லிங்க முத்திரைன்னு பண்ணுறோம். எல்லா கையையும் இப்படி இன்டர்லாக் பண்ணிக்கிட்டு இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கிட்டேன். எல்லா விரல்லையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறேன். கை ஜஸ்ட் நேராக வச்சுட்டு கண்ணை மூடி மெதுவாக இன்ஹேல், மெதுவாக எக்ஸேல். இதுலேயும் மூச்சு உள்ளிழுக்கும் பொழுது வயிறு வெளியே வந்துடணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது வயிறு உள்ளே போயிடணும். 2 நிமிடங்கள் இந்த முத்திரையில் அப்படி இருந்தால் போதும். நார்மல் பிரீத்திங்கில் 2 மினிட்ஸ். இந்த முத்திரை செய்யும்போது நமது உணர்வு, இந்த முத்திரை எனக்கு லங்ஸுக்கு நல்ல ஒரு இயக்கத்தை கொடுக்கின்றது, லங்ஸினுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அந்த உணர்வோடு நம்ம பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணணும். ஸோ இது ஒரு முத்திரை. அடுத்த ஒரு முத்திரை பிரம்மா முத்திரை. இந்த மாதிரி ஆதி முத்திரையை பண்ணிவிட்டு கை எப்படி வச்சுக்கணும், ஜஸ்ட்டுக்கு நேரம் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுறேன். இந்த மாதிரி ஒரு 5 times. Then normal breathing 2 minutes. ரொம்ப லங்ஸு அதிகமாக, தொண்டை புகைச்சல் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி சைனஸ் அதிகமாக இருக்குது, மூக்கடைப்பு உள்ளவங்க 5 நிமிஷம் பண்ணிக்கலாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க 2 மினிட்ஸ் பண்ணாலே போதும். இந்த முத்திரையில் ஒரு 2 தடவை. அடுத்து ஒரே ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம், கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே இந்த மாதிரி கோத்துக்கிடணும். இன்னொரு பண்ணுறேன். இந்த 4 விரல் வச்சுக்கிட்டேன், இந்த மாதிரி கோத்துக்கிட்டேன். 2 பக்கம் நல்லா இழுத்து விடணும். 5 times inhale and exhale, then normal breathing. சாதாரண மூச்சில் 2 மினிட்ஸ் இருந்தாலே போதும். ஸோ இந்த 3 முத்திரைகளை பொறுமையாக காலையில், மதியம், மாலை. காலையில் வந்து 4 to 7க்குள்ளே, மதியம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே, மாலையில் அதே மாதிரி 5லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த முதிரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே. இது சாதாரண சளி, நெஞ்சில சளி கட்டிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைக்கு தானா, இல்ல ஆஸ்துமா, சைனஸ் மாதிரியான பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்குமா சார்?
எல்லாத்துக்குமே இந்த முதிரை வந்து சாதாரண சளிக்கும், இருமல் அடிக்கடி வர்றதுக்கு, ஆஸ்மா மூச்சு விட ரொம்ப திணறுகின்றவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த 3 முத்திரைகளும் மிக நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே. நுரையீரல் கிளியரா இருந்தாலே, ஹெல்தியா இருந்தாலே இந்த பிரச்சனை சரியாயிடும்.
இருந்தாலே எல்லாமே நன்றாக இருக்கும்.
ஓகே.
நிச்சயமா நிச்சயமா
உணவு முறை அப்படின்னு பார்க்கும்போது தான் நிறைய பேருக்கு இதுல வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. லெமன் ஜூஸ் குடிக்கலாமா வேண்டாமா, இந்த சில்னஸான பொருட்கள், மோர் இதெல்லாம் குடிக்கும் போது வந்து இது அதிகமாகும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கலாம் சார்?
நிச்சயமா இவங்க வந்து தயிர் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். பொதுவாக எல்லாருமே நமக்கு ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கணும்னா கூட தயிரை வந்து மோராக்கிடணும். நல்லா கடைஞ்சி மோராக்கிட்டு அவங்க சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றுமே தவறு கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டங்களை உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஐஸ்கிரீம், இந்த மாதிரி பாட்டிலில் வச்ச ட்ரிங்க்ஸு அதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். நிறைய பேருக்கு நீங்கள் அவங்கள உட்கார வச்சு பேசும்போது, ஆமாம் சார் அப்படியே அதுக்கு நான் அடிமை ஆகிட்டேன், வெயில் வந்தோடனே வீட்டுக்கு வந்தோடனே என்ன பண்ணுறேன், உடனே கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றேன்னு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஹாட் வாட்டர் அதில் கொஞ்சம் 4 மிளகு நுணுக்கி போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுறணும். போட்டுட்டு அதை லைட்டாக சூடு பண்ணி எப்பவுமே வச்சுக்கலாம். அதை அப்பப்போ அவங்க குடிச்சிக்கிட்டே வரணும். அதே மாதிரி தூதுவளை கீரை கிடைக்கும். அது வந்து வாரத்தில் 2 நாட்கள் ஒரு கறி மாதிரி நம்ம இது மாதிரி பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கணும். கண்டங்கத்திரி கீரை கிடைக்கும், அதையும் நம்ம உணவில் வாரத்தில் 2 நாட்கள் ஒரு கீரை மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கிடணும். அதே மாதிரி இஞ்சி வந்து காலையில் தனியாக தட்டி குடிக்க முடியிட்டா கூட டீயோட கூட இஞ்சியை நல்லா நிறைய சேர்த்து அந்த டீயோடு சாப்பிட்டுக்கலாம். அது உங்களுக்கு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கபத்தை வெளியே எடுத்துரும். அதே மாதிரி 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு 8 மிளகு எடுத்து நுணுக்கி ஒரு அரை டம்ளர் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆறினோன்னு அதை குடிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டே வந்தானாலே வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே. இந்த எலுமிச்சை பழத்துல நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க, இது குடிக்கும்போது இந்த சளி தொந்தரவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு.
நிச்சயமாக அவங்க இந்த முத்திரைகளும் ஒரு சின்ன ஒரு நாடி சுற்றி சொல்கிறேன், அதை மட்டும் பண்ணாங்கன்னா எலுமிச்சம்பழம் சாப்பிட்டுக்கலாம், அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. எலுமிச்சம்பழத்தையும் எப்படின்னா ஐஸ் போட்டு சாப்பிடக்கூடாது. சில பேர் டேஸ்ட்டுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம எலுமிச்சம்பழம் ஐஸ்லாம் போட்டு சாப்பிட்றோம். வெறும் தண்ணியில் எலுமிச்சம்பழ சாறு மட்டும் விட்டு சாப்பிட்டாங்கன்னா எந்த பக்க விளைவுமே வராது. நுரையீரல் நன்றாக இயங்குவதற்கு நாடி சுத்தி, இது ரொம்ப சிம்பிளான பேசிக் பயிற்சி. இடதுகை சின்முத்திரை வச்சுக்கணும், வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கணும். இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுக்கணும், மெதுவாக மூச்சு வெளியிடணும் 10 முறை. இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். இது உங்கள் மூச்சு உள்ளழுக்கும் போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். ஒரு 10 நாள் பயிற்சி பண்ணாங்கன்னா அது வந்துடும். அப்புறம் இடத்தை க்ளோஸ் பண்ணிக்கணும், வலதுலேயே மூச்சு உள்ளழுக்கணும், வலதுலேயே மூச்சு வெளியிடணும். இந்த மாதிரி 10 முறை. இன்னும் ஒன்றே ஒன்று, லெஃப்ட் இன்ஹேல் ரைட் எக்ஸேல். திருப்பியும் இந்த மாதிரி 10 முறை அப்படி மாற்றிக்கிடணும். ரைட் இன்ஹேல் லெஃப்ட் எக்ஸேல், இந்த மாதிரி 10 முறை.
ஓகே. இது செய்யும் போது கை ஏன் சார் முத்திரையில இருக்கு?
இடது கை சின்முத்திரை வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு மைண்டு கண்ட்ரோல் ஏற்படும், மனசு எங்கேயும் டைவெர்ட் ஆகாது. அப்போ நமக்கு வந்து ஈஸியாக அந்த மன ஒருநிலைப்பாடு செய்வதற்கு இந்த சின்முத்திரை தேவைப்படுது. ஆனால் உடல் ஆடாமல் அசையாமல் கை முட்டியில் வச்சுட்டு இது ரொம்ப சிம்பிள் பயிற்சி, வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஒரு 48 நாட்கள் விடாமல் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி இருமல் வர்றது, சைனஸு, மூக்கடைப்பு எல்லாத்துக்குமே ஒரு வெரி குட் நிவாரணம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன சக்கரத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது அது இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார் நமக்கு?
நிச்சயமாக இந்த பயிற்சிக்கும் நம்ம அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, 2 கை சின்முத்திரை வச்சுட்டு நல்லா inhale and exhale 3 times. இப்போ உங்கள் உணர்வை இதயத்தினுடைய உள்பகுதி அந்த இடத்துல அப்படியே நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடத்துலேருந்து 5 நிமிஷம் அப்படியே அந்த இதயத்தினுடைய உள்பகுதியில் ஜஸ்ட் அப்படி பிராணனை மட்டும் வாட்ச் பண்ண போகிறோம். உணர்வுனால அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண சக்தி கிடைக்கின்றது. அப்போ என்ன ஆகும், அந்த அநாகத மையம் நன்றாக இயங்க ஆரம்பிச்சிடும். தைம சுரப்பி சீராக இயங்கும், லங்ஸுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும்.
ஓகே. அந்த கரிசலாங்கண்ணி மாதிரியான உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்கலாமா சார் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க?
நிச்சயமாக இதுக்கும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, அது கரிசலாங்கண்ணி பொடியாகவும் கிடைக்கும். கீரையாக சாப்பிடலாம், பொடியாக எடுத்துக்கலாம். அது மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். தூதுவளை மிக மிக அற்புதமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கண்டங்கத்திரி வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது தான். அதை உணவில் அப்பப்போ நம்ம எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சார், இப்ப இந்த சளி சார்ந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருக்கும்போது இதற்கு வீட்ல இருந்தபடியே ஏதாவது கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக வில்வ இலை எல்லா இடத்துலையும் கிடைக்கும், துளசி எல்லா இடத்துலையும் கிடைக்கும், அருகம்புல் கிடைக்கும். இந்த மூன்றையும் ஒவ்வொரு குத்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு நல்லா அலசிட்டு தண்ணியில் போட்டு ஒரு டம்ளர் வாட்டர் விட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். நல்லா ஆறின உடனே அது ஒரு டம்ளர் விட்டிங்கன்னா ஆஃப் டம்ளருக்கு ஆயிரும். அது ஆறின உடனே அந்த இதை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிடலாம். குடிச்சிட்டோம்னா வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். ஆடாதோடை கீரை கிடைக்கும். அதை உணவில் நம்ம ஒரு கீரையாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது இன்னும் நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே. இதை நம்ம இந்த கஷாயம் எடுக்கும்போது சர்க்கரை நோயாளிகள் இதை எடுத்துக்கலாமா சார்?
தாராளமாக எடுத்துக்கலாம். இதுக்கு எந்த பக்க விளைவுமே கிடையாது, எடுத்துக்கலாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து நெஞ்சு சளி, சைனசைட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள், உணவு முறைகள், சக்கராக்கள் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.